அண்ணா இதுக்கு ரோடு வந்து ரெண்டு பக்கமும் இது பஞ்சாயத்து ரோடே தாங்க.
பஞ்சாயத்து ரோடு இன்னும் தார் ரோடு போடாமல் இருக்குது.
தார் ரோடு இதில் இங்கே போட மாட்டாங்க, வேறு அந்த ரோடு போடுவாங்க.
ஆ, அந்த வண்டி இருக்குது அது வரைக்கும், இந்த கோயிலுக்கு முன்னாடி வரைக்கும் வருங்க ரோடு.
அது அப்படியே கிலோத்தூருக்கு அப்படியே வருங்க. ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி சரிங்க. அப்புறம் இதில் மட்டும் ஒரு 50 அடி தான் மேலே வர்ற மாதிரி இருக்கும். இது பஞ்சாயத்து ரோடுங்க.
ஆமாம் ஆமாம். இது பஞ்சாயத்து ரோடு தாங்க.
சரி சரிங்க.
இது குறும்பூரே போகுது.
இப்படி
சரி சரி. கடம்பூர் போகணுன்னா இந்த ரோடு தான் பக்கம்
ஆ கடம்பூர் ஒன்று இந்த ரோடு தான் பார்க்கங்க.
பக்கங்க.
ம்.
மொத்தம் 4 முக்காலுங்களா?
4.75 4.75.
4.75 ஏக்கரா.
ஆ
சரி சரிங்க. அந்த வீடு வரைக்குங்க. இடையில மட்டும் கொஞ்சம் பாறை இருக்குதுங்க.
ஆ அந்த வீடு வரும். ஆ அந்த நேரம் கொஞ்சம் பாறை இருக்குதுங்க.
சரி சரிங்க. இது அத்துக்கல்லுங்க இதிலிருந்து.
ம் அதான் அத்துக்கல்லுங்க.
சரிங்க. 12 ரூபா சொல்லுதுங்களா?
ஆமாண்ணா.
சரிங்க. வந்து பேசுனா, நேரில் பேசுனா ஏதோ கொஞ்சம்
நேரில் பேசினா ஏதோ ஒன்று கம்மி பண்ண வருங்க.
ஒன்று ஒரு இருக்கலாம். சரி சரிங்க.
ஆ
ஒரு 50 ரூபாய்க்குள்ளே முடிக்கலாங்க.
ம்
4.75 ஏக்கரா. சரிங்க
ஆ ஒரு 50 ரூபாய்க்குள்ளே முடிக்கலாம்.
சரிங்க.
50 ரூபானா கொடுத்துருவாரா என்னென்னு தெரிலிங்க. கேட்டு பார்த்தா நன்றாக தெரியும்.
ம்.
ம் ம் ம்.
இது விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த பூமி அண்ணா?
ஆமாண்ணா, விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
போரு இந்த மாதிரி லைன் எல்லாம் எதுவும் இல்லைங்க.
ஆ போரு லைனெல்லாம் பாரு மேலே இருக்குதுங்க.
மேலே இருக்குது. இவருக்குன்னு எதுவும் வாங்கலை தோட்டத்துக்குன்னு.
இவருக்கு எதுவும் வாங்கலைங்க எதுவும்.
போர் ஓட்டலைங்க, கிணறு இல்லை.
ஆஹ.
சரிங்க சரிங்க.
எதுவும் இல்லைங்க.
இந்த பள்ளத்தில் ரெகுலராக தண்ணி போகுமாண்ணா?
இல்லைங்க,
தண்ணி இப்போ
மழைக்கு.
ஏதோ மழை பெஞ்சு தானே போங்க, மழை பெஞ்சா வருங்க.
ஆனால் வேசைக்குமே தண்ணி எடுக்கலாம்.
ஆ வேச தண்ணி பிரச்சனை எதுவும் வராதுங்க.
ஏன்னா சுற்றி வாழைகளும் இருக்குது இல்லைங்களா?
ஆ ஆ கரும்பு தண்ணி பிரச்சனை வந்து எதுவும் வராதுன்னு வைங்களேன்.
வாழை, கரும்பு. சரி சரி சரிங்க சரிங்க சரி. ஸோ அங்கே வாழை போட்டிருக்கோம்.
பள்ளம் தானுங்க உங்களுக்கு.
ம்.
தண்ணி இப்போ 100 அடி ஓட்டினா தண்ணி இல்லை.
இது சருவுன்னா கிளை சருவா?
இல்லை தெஞ்சருவ
தெஞ்சரு தெஞ்சரு
தென் சருவு.
தெஞ்சருவ
தெஞ்சரு.
Okay okay.
கிளசருவா வரும். அதெல்லாம் கிழக்கு எப்படி இருந்தாலும் தெஞ்சருவா தான் சேருங்க.
ம்.
கிழக்கு
இப்போ இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற புறம்போக்கு எப்படி ஒரு 10-20 சென்ட் வரேண்ணா?
ஆ ஆ வரும் வரும் வருங்க.
வரும் வரும் வரும்.
சரிங்க. இது என்ன ஊருங்கண்ணா? கிராமம்?
திண்ணையூருங்க.
திண்ணையூர். சரிங்க சரி.
திண்ணையூர் திண்ணையூர். இந்த கோயில் விசேஷம் இந்த இதெல்லாம் கீழேருந்து வராங்க.
ம் ம்.
பார்த்துடலாம். ம் ம்.
ஸோ இதுதான் அந்த கோயிலுக்கு மேலே இருக்கிற தோட்டங்க. அதை தான் பார்த்தோம். இதுக்கு தடம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு கீழே வர்றது வந்து பஞ்சாயத்து ரோட்டுன்னு சொல்லியிருக்காரு.
பத்தி கல்பொடி மலை வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்களா? இது அந்த தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் இருக்குமாண்ணா வந்தது, இறங்கி வந்தது?
ஆ அவ்வளோதான் இருக்கும். 100 மீட்டர் இருக்குண்ணா.
தார் ரோட்லேருந்து ஒரு 100-200 மீட்டர் தான் இருக்கும் நம்ம இறங்கி வந்தோம். அதுலேருந்து தார் சாலை இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு தான். இடையில இந்த மாதிரி ஒரு பள்ளம் போது நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா தண்ணி வசதிக்கு தொந்தரவு இருக்காதுங்க.
இது அந்த சொன்னாருங்களா, அந்த பாறை அதிகமாக இருக்குது. அந்த பாறையை கொஞ்சம் எடுக்கணும். இல்லை அந்த கற்களெல்லாம் எடுத்து இங்கே ஓரத்தில் அந்த இது வந்து தெற்கு பக்கமாக நிற்கிறோம். இந்த ஓரத்தில் அடுக்கி அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் லெவல் பண்ணோம் அப்படின்னா ஒரு 3 வயலாக பண்ண முடியும். 12 ரூபா சொல்கிறாங்க. 4.75 ஏக்கரான ஒரு 50க்குள்ளே முடிச்சிங்கனாலும் ஒரு மறுபடியும் ஒரு 10 ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். செலவு பண்ணி அதை ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஈபி லைன் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. போர் ஓட்டணும்னா நம்மளுக்கு தண்ணி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே பள்ளம் பக்கத்துலேயே போயிட்டுருக்குதுங்க.
இந்த இடம் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய தோட்டங்கள் விற்பனைக்கு இருக்குது. அது தோட்டம் விற்பனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன தோட்டம் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.